Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studio subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கொளுத்தும் வெயிலில் சில்லுன்னு ஒரு juice குடித்தா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும் இல்லைங்க? உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு juice, எல்லாருனாலையும் மார்க்கெட்டில் ஈஸியாக வாங்கக்கூடிய ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான் தர்பூசணி பழம். அதை வச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷான juice பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ தகுந்தாற் போல் ஒரு பழம் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. விதை எதுவும் இல்லாமல் நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அது கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுக்க போகிறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் போட போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மிக்சி ஜாரில் ஃப்ரெஷ்ஷாக போட்ட juice தான் இருந்தது. இதில் நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரையும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்க்கலை, கூட வந்துட்டு பால் சேர்க்குறேன். இந்த தர்பூசணி ஜூஸில் நல்லா பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு இந்த பால் வந்து நீங்கள் காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. அந்த பால்லே வந்து நல்ல சில்னஸ் இருக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு டூ மினிட்ஸில் நம்ம வந்து தர்பூசணி ஜூஸ் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு juice. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சியை தரக்கூடியது. இப்போது அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உடம்புல வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். இது உங்கள் பிள்ளைங்களுக்கும் இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. டெய்லி இந்த juice நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உடம்புல நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இந்த கோடை வெயிலுக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். வேறு எதுனாலும் ரெசிபீஸ் நம்ம ட்ரை பண்ணணுன்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.